வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, பத்மினி, கே ஆர் விஜயா, சரோஜா தேவி, தேவிகா, ஜெயலலிதா, லட்சுமி இந்த ஆறு பேரும் பாடி நடிக்க சிவாஜி பாடாம நடிச்ச ஆறு பாட்டுகள். சிங்கத்துக்கு எதுக்கு பாட்டு, வந்து நின்னாலே பத்தாதா, ஒரு ஷாட் போதுமே, தன்னோட போர்ஷனோட கெத்தை காட்டிடுவாரு. அப்படி பல பாட்டுகள் இருக்கு. அப்படி அமைஞ்ச ஆறு பாட்டுகளை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முதல்ல பத்மினியோட பாட்டு. பத்மினிக்கு சோலோவா ரொம்ப பாட்டுகள் இல்லை, ஆனா இந்த ஒரு பாட்டு போதும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன. சிக்கலாருக்கு இந்த படத்துல பாட்டே இல்லைங்கிறது ஒரு விஷயம், ஆனாலும் எல்லா பாட்டுலையும் வருவார். சிக்கலார் கொஞ்சம் ஆணவம் பிடிச்ச குழந்தை. மோகனா ஆட்டம் இருக்கு பார்க்க வாங்கோன்னு சொன்னது ஒரு மரியாதை. தன்னோட நாதஸ்வரம் இருக்குது, அதை விட என்ன பெரிய ஆட்டம், அதுல ஒரு ஈகோ. வெடிச்சத்தத்துக்கு நீயாடுன்னு ஒரு காரணத்தை சொல்லிடுவார். சிக்கலார் கோஷ்டிக்கு மோகனா டான்ஸை பார்க்கறதுக்கு ஆசை, அதுக்கு சிக்கலார் தடை போட்டுருவார். படுக்கையில புரண்டு படுத்த சிக்கலார் திரும்பி பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அவங்கள தேடுற சாக்குல மோகனா ஆடுற இடத்துக்கு வந்துருவார். எப்படிடா முகத்தை காட்டுறது? மண்டப ஓரமா சிலைக்கு பக்கத்துல கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி நின்று பார்ப்பார். மோகனாவும் பார்த்துடுவா. கவிஞர் போட்டாரு பாருங்க முதல் வரிய, மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்னான்னு. இதுல அடுத்ததா ஒரு வார்த்தை வரும் பாருங்க, ஒரே வார்த்தை, நவரசமம்னு. கே வி மகாதேவ இந்த வார்த்தைக்கு அடுத்ததா அடுத்த வார்த்தையை தொடராம ஒரு சின்ன மியூசிக் போட்டிருப்பார். கொஞ்சம் செகண்ட் அது போகும். ஏன் அப்படி? நவரசம்னு ஒரு வார்த்தை சொன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி நவரசத்தையும் காட்டுற மாதிரி ஷார்ட் கண்டிப்பா வைப்பாரு டைரக்டர். அதனால நவரசம்ங்கிற வார்த்தைக்கு பின்னால அப்படி ஒரு மியூசிக். டைரக்டர் என்ன நினைப்பார்னு புரிஞ்ச ஒரு இசை மேதை கே வி மகாதேவன். பரதம் ஆடுறப்போ, அதுவும் பத்மினி ஆடுறப்போ இல்லைன்னா எப்படி? சினிமா ஸ்கிரீன் எல்லாம் அப்படி பொங்குற மாதிரி இருக்கும். என்ன ஒரு ஷாட்டுப்பா, என்ன ஒரு நடிப்பு, முகபாவம். சாதாரணமா வந்த சிக்கலார் அப்படி ரசிப்பார். பாட்டுல சிக்கலாரையும் சீண்டற மாதிரி தன்னை பத்தியும் சொல்லுற மாதிரி சிலையடையா மோகனா பாடுவா. அழகர் மலையழகா இந்த சிலையழகா, எதை பாக்குறீங்கன்னு கேட்கற மாதிரி இருக்கும். கவிஞரோட எழுத்துதான் இதுக்கு சரி. வெடிச்சத்தத்துக்கு நீயே ஆடுன்னு சொல்லி போனவர் இப்ப வந்து இப்படி மறைஞ்சு எட்டி எட்டி பாக்குறாருன்னு மோகனாவுக்கு ஆனந்தம். சிக்கலார முதல் தடவையா பார்த்ததுமே மோகனாவுக்குள்ள ஒரு காதல் வந்துருச்சு. அது தெரியாத ஆம்பளைங்க கிட்ட வம்பு இழுக்கிறது காதலோட குணம். அதைத்தான் மோகனாவும் செய்வா. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், நீ மறைஞ்சு மறைஞ்சு பார்த்தாலும் எனக்கு தெரியாம போகுமா, உன்னை என்னையன்றி வேறு யார் அறிவார்னு அடுத்த வரி. இதுதான் மோகனாவோட காதலை சொல்லற வரி. உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமனு பாடி ஒரு அபிநயம் காட்டுவார் பாருங்க பத்மினி. இப்பெல்லாம் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்களே, இதுல கெமிஸ்ட்ரி என்ன? அறிவியல், இயற்பியல், கணக்கு எல்லாமே கலந்துருக்கும். கல்யாணமாகி கொஞ்ச நாள் கழிச்சு வந்த நடிப்பா இது.
மாயவா வேலவான்னு சொல்லிட்டு எனையாளும் சண்முகான்னு சிக்கலாரோட பேரையும் சொல்லிடுவா. டக்குனு பல்கடிப்பார் பாருங்க சிக்கலார். அது ஒரு சின்ன ஷாட்டு தான், என்ன அழகா காமிப்பார். சிவாஜியை ஒரு ரெண்டு மூணு ஷாட்டுல தான் காட்டுவாங்க. பாட்டு பூராவும் தெரியற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். அதை பத்மினியோட மூவ்மெண்ட்டுகளே நமக்கு காட்டுற மாதிரியும் இருக்கும். மேதைகளோட கலைத்திறமையை ரசிக்க நாமும் கொஞ்சம் மேம்பட்டு நம்ம ரசனையை வளர்த்திருந்தா இன்னும் பல நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஒரு புதுவிதமான ரசனையை கொடுக்கிற பாட்டு இது. ரிவெண்ட் அடிச்சு ரிவெண்ட் அடிச்சு பார்க்க வைக்கும். பரதம், சங்கீதம், நவரசம் இந்த எபிசோடு.
மாலவா வேலவா மாயவா ஷண்முகா மறைந்திருந்தே
சிவாஜி கே ஆர் விஜயா இந்த பாட்டோட ஸ்பெஷலு கே ஆர் விஜயாவோட நடிப்பு தான். அதுலயும் அந்த குறிப்பிட்ட ஷாட் உற்சாகமா போற பாட்டுல சந்தோஷமான பாவனையை காட்டிட்டு இருக்கிற அந்த முகத்துல டக்குனு சோகம் விரக்தியை கலந்து காட்டுவார் பாருங்க. அந்த செகண்ட் அந்த ஷாட்டு கிளீன் போல்டு விக்கெட் மாதிரி எஃபெக்ட் கொடுக்கிற நடிப்பு. ஒரு முத்தாரத்தில் முப்பது முத்துகள் கோர்த்து வைத்திருந்தேன். சொர்க்கம் பட பாட்டு. கணவன் மனைவிகள், அதுலயும் கணவன் ஜாலி மேனா இருந்தா கண்டிப்பா பார்க்கணும் இந்த பாட்டை. ஒரு பார்ட்டியில பாடுற பாட்டு. பார்ட்டியில விஜயா பாடுற மாதிரி சுச்சுவேஷன். சிவாஜி எங்க குடிக்க போயிருவாரோன்னு வெச்ச கண்டு விளக்காம பார்த்துட்டே பாடுவார். ஒரு பதை விதைப்பு இருக்கணும், ஆனா முகத்துல பளீர்னு காட்டக்கூடாது, ரொம்ப லைட்டா காட்டணும். அப்படி பண்ணியிருப்பாங்க கே ஆர் விஜயா. ரெண்டாவது சரணம் முடிகிற வரைக்கும் இதே எஃபெக்ட்ல பாட்டு போகும். ரெண்டாவது சரணம் முடிஞ்சு அந்த முப்பது முத்துகள் போட்டு வைத்திருந்தேன்னு பாட பாட சிவாஜி உட்கார்ந்திருந்த சேர் காலியா இருக்கும். எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ அது நடந்துரும். சிவாஜி குடிக்க விஜயா அதை பார்க்க, விஜயா பார்த்ததை சிவாஜி பார்க்க, சிகரெட் பத்த வச்சு அவ்வளவு பந்தாவா நடந்து வருவார் சிவாஜி. இந்த ஒரு சின்ன செகண்ட்ல சிவாஜியோட நடிப்பை பார்க்கணும். போய் பார்த்துட்டாலேன்னு ஒரு சின்ன சங்கடத்தை முகத்துல காட்டி சுதாரிச்சு நடந்து வருவார். அந்த மது மயக்கம் கொடுக்கிற எஃபெக்ட் முகத்துல அந்த எஃபெக்ட் வந்துட்டா எதையும் லட்சியம் பண்ணாது அந்த குணம். அப்படித்தான் வருவார். ஏஆர் விஜயா பக்கம் வந்ததும் ஒரு சின்ன பயம் அதிர்ச்சியோட சேர்ல போய் டக்குன்னு உட்காந்துக்குவார். சிவாஜியோட இந்த குறிப்பிட்ட ஒரு ஷாட்டும் பாட்டு பூராவுமே கே ஆர் விஜயாவுக்கும் ஸ்கோப் கொடுத்த பாட்டு. பாட்டோட முதல் பாதி பதை விதைப்பு சந்தோஷம், ரெண்டாவது பாதி கோபம் விரக்தி சோகம்னு கே ஆர் விஜயா பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க.
கோலம் வேறு கொள்கை வேறு காண சொல்கிறான். இன்று மட்டும்
சிவாஜி சரோஜா தேவி இவங்க காம்பினேஷன்ல ரொம்ப பாட்டுக்கு இருக்கு. எந்த பாட்டை சொன்னாலும் அடடா இது பிரமாதமாச்சேன்னு சொல்ல வைக்கும். ஆனா எந்த படத்திலும் இல்லாத ஒரு புதுமையான பாட்டு இந்த ஜோடிக்கு இருக்கு. அதுதான் தட்டட்டும் கை தழுவட்டும் என் தம்பி பட பாட்டு. தம்பி பாலாஜி அண்ணன் சிவாஜிக்கு போட்ட சவால் பாட்டு. சரோஜா ஆடணும், சிவாஜி சரோஜா தலையில் இருக்கிற பூவை எடுக்கணும். சும்மா இல்ல, கையில வச்சிருக்கிற சாட்டையால.
பம்பரம் போல சரோஜா சுத்தி சுத்தி ஆடுவாங்க. நேரம் பார்த்து சாட்டையை வீசுவார் சிவாஜி. முதல் குறி தப்பீரும். பாலாஜி கிண்டலா சிரிக்க அதுக்கு பின்னால ஸ்டைல் ஸ்டைலா சாட்டையை வீசி பூ எடுப்பார் சிவாஜி. இந்த சாட்டை வீச்சுல கடைசியா வர்ற சாட்டை வீச்சு ரொம்பவே அசத்தலா இருக்கும். சாட்டைய சரோஜா தேவி தலையை பார்த்து வீசி பூவை பறிச்சு சடார்னு திரும்பி யாரும் எதிர்பாராதபடி பாலாஜியோட சிகரெட்டை விளாசி தருவார் சிவாஜி. அருமையா அமைஞ்ச சாட்டது. இந்த டைப்ல வந்த ஒரே பாட்டு இதுதான். பாட்டு ஓட ஓட நம்மையும் பரபரன்னு பார்க்க வைக்கும். இது ஒரு அதிரடி பாட்டு.
கை தழுவட்டும், திட்டத்தை வெல்லட்டும்.
அடுத்ததா சிவாஜி தேவிகா. என்னானே தெரியாது, இந்த பாட்டை கேட்கறப்ப எல்லாம் மனசுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் உண்டாகுது. இது ஒரு காதல் மெலடி பாட்டுக்கு போட்ட மியூசிக் மாதிரியா இருக்கும். ரொம்ப உற்சாக மூடல இருந்திருப்பார் போல மெல்லிசை மன்னர். அடிச்சு தூக்கி இருப்பார். இவ்வளவு அழகான மொத்த பாட்டையும் தேவிகா பக்கம் தூக்கி கொடுத்துட்டா நடிகர் திலகத்தையும் சும்மா நிக்க வச்சுட்டா விட்டுடுவாரா நடிகர் திலகம்? ஒரு சாட்டை மட்டும் பாருங்க, பாட்டில் இந்த வரி வரும். வருடம் தோறும் வசந்தம் தேடி வருவோம் இங்கே, வாடைக்காற்றில் மூடும் பணியில் மகிழ்வோம் இங்கே. தேவிகா பாட சிவாஜி தேவிகாவை பின்னால கட்டி பிடிச்சபடி இருப்பார். இந்த வரிகளை தேவிகா பாடுறப்ப தேவிகாவை நினைச்சு சிவாஜி சோகமா ஒரு பாவனையை காட்டுவார். தேவிகா சிவாஜியை டக்குன்னு திரும்பி பார்க்க அந்த பாவனைய மகிழ்ச்சிக்கு டக்குன்னு மாத்துவார். டக்குன்னு வந்து போகும் அந்த முகபாவம். சிவாஜி நிக்கிறதே அழகான ஸ்டைலா இருக்கும். அந்த தொப்பி இன்னும் ஒரு கூடுதலா ஒரு அட்ராக்ஷனா இருக்கும். பாட்டோட மியூசிக், அந்த லொகேஷன், தேவிகாவோட நடிப்பு, சிவாஜியோட ஸ்டைல் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் மூட தர பாட்டு இது.
காதல் பெண்ணில் உறவை சொல்லுங்களே, நீராடும் எந்த
அடுத்ததா சிவாஜி ஜெயலலிதா. மங்கையிடம் ஒரு அனல் வந்தது, அது எந்த மன்னன் தந்த அனலோ? எப்படி வார்த்தைகளை கவிஞர் போட்டிருக்கார் பாருங்க. எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவதையின் குரலோ? அவன் தான் மனிதன். சிவாஜி ஜெயலலிதா ஆடுற அந்த சின்ன டான்ஸ் மூமெண்ட் என்ன ரசிப்பை கொடுக்குது. ஒரே வீட்டுல புல் பாட்டு. சிவாஜி நடை, நிக்கிற போஸ், அந்த ஸ்டைல் எல்லாமே கலக்கலா இருக்கும். பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால வர்ற அந்த ஹம்மிங் மனசுக்குள்ள இறங்கி ஒரு கிறக்கத்துக்கு ஆளாக்க ஹம்மிங் முடிஞ்சு எந்த தேவதையின் வார்த்தை ஆரம்பிக்க ட்ரம்ஸ்ல மெல்லிசை மன்னர் அதிரடி காட்ட போக போக நம்ம அது மெஸ்மரைஸ் பண்ணிடும். சிவாஜியும் ஜெயலலிதாவும் டச் பண்ணாம ஆடுற அந்த டான்ஸும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் கொடுத்த ரசிப்பே அலாதிதான். சிவாஜி லட்சுமி இந்த பாட்டு ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு செகண்டுக்கு மியூசிக் போகும் மெலடியில. அப்படி ஒரு எஃபெக்ட் மனசை ஒரு வழி பண்ணிடும். மன்னர் டைப்ல ராஜா பண்ணிட மியூசிக், கவிஞரோட வார்த்தைகள், அலையிலாடும் காகிதம் அதிலும் என்ன காவியம். சில கம்மிங் கேட்டா அட இவங்களை விட்டா ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்ல வைக்கும். மெலடியில கம்மிங் ராட்சசி ஜானகி உருக வச்சிருவார். அலையிலாடும் காகிதம்னு ஒரு இழு இழுப்பார் பாருங்க, மனசு அப்படியே சொக்கி போகும். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கூடுகள். தியாகம் பட பாட்டு. கொடியில காய போட்டிருக்கும் துவைச்ச துணிகள். லட்சுமி பாடிட்டு அந்த துணியை இழுப்பார். ஒரு கேப் விழும். தூரத்துல நின்றுட்டு இருப்பார் நடிகர் திலகம் வெள்ளை ட்ரெஸ்ல கன்னத்துல கை வச்சுட்டு கேமரா பக்கம் போய் திரும்பும். ஜிவ்வுன்னு போகும் மனசு.
கடைசி சரணத்துல சிவாஜியோட நடை க்ளோஸ் அப் ஷாட் ஒன்னு, அப்புறம் தோப்புல நடந்து வர மாதிரி ஷாட்டுன்னு அழகான கவிதை மாதிரி படம் பிடிச்சிருப்பாங்க. ரம்மியமான சூழல், லட்சுமி நடிப்பு, ராஜா மியூசிக், கவிஞர் எழுத்து, நடிகர் திலகம் எல்லாம் மெலடியில ஹை டெசிபிள் அதிர்வுல நம்மளை ரசிக்க வச்ச பாட்டு இது. சிவாஜி பாடலேனாலும் தன்னோட இருப்பை ஒரு சின்ன ஷாட்டா இருந்தாலும் அதுல காட்டி மறக்க முடியாதபடி மனசுல பதிய வச்சிருவார். வெறும் ஆடியோவா கேட்கறப்ப கூட அட சிவாஜி இந்த பாட்டுல இப்படி பண்ணியிருப்பாருன்னு மனசுல அந்த காட்சி வந்து போகும். அதுதான் சிவாஜி. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.